வணக்கம். ஜோதிடம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறையா விஷயங்கள் வந்து ரொம்ப வேடிக்கையாக வந்து நடக்கும். அதே நேரத்தில் காமெடியாகவும் வந்து நடக்கும். இதில் வந்து எல்லா ஜோதிடர்களுக்குமே இந்த அனுபவங்கள் வந்து ஏற்படத்தான் செய்யும். ஏன் அப்படின்னா ஒருத்தர் வந்து நம்மள்கிட்ட வந்து ஜோதிடம் பார்க்க வரும்போது அவங்க தனியாக வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக நம்ம வந்து சொல்லிடலாம். இதுதான் பிரச்சனை, இப்படி தான் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்குங்க அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஆனால் அந்த குடும்ப உறுப்பினர்களே சம்மந்தப்பட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஜோதிடம் சொல்லும் போது அது வந்து ரொம்ப வந்து ரெண்டு பேரையும் பார்த்து பார்த்து வந்து சொல்ல வேண்டியதாக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவியாக வந்துட்டாங்க அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட நம்ம ஜோதிட பலன் சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கடினமான ஒரு வேலையாக தான் எல்லா ஜோதிடர்களுக்குமே இருக்கும். இப்படி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த வீட்டுக்காரர் வந்து ஏதோ ஃபோன் வருது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு வெளில போனாங்கன்னா உடனே அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படிங்கும்போது, சார் இவர் சரியில்லை சார், இவர் சம்பாதிக்கிற காசெல்லாம் அவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கே கொடுத்துட்றாரு சார், இவர் வந்து சுற்றுற சரியில்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை வந்து போடுவாங்க. உடனே நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா அப்படியாம்மா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம மனசில் நினைக்கிறது என்ன அப்படிங்கும்போது எந்த லேடிஸ் தான் வந்து அவங்க கணவனை வந்து சரியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் மனசில் வந்து தோணும். ஏன்னா இவங்க அவங்கள பற்றி குறைய சொல்கிறது, அவங்க இவங்கள பற்றி குறைய சொல்கிறதாவே இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது அந்த ஜோதிட பலனை சொல்கிறதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு சில இடத்துல பொய்யையும் சொல்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில இடத்துல கொஞ்சம் சூட்சமமாக மாற்றி மாற்றி சொல்கிற மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் ஏற்படும். அப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நேரம் வந்து எனக்கு வந்து திருமணமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து வந்தாப்புல, அவரோட அப்பாவையும் அழைச்சிட்டு வந்துட்டாப்புல. அப்படி அழைச்சிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு நம்ம ஜோதிட பலன் சொல்லும் போது பார்த்துங்கும்போது அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா அந்த பையனோட ஜாதகத்தில் ஸோ களத்திரஸ்தானம்லாம் நல்லா இருக்குங்க, குடும்பஸ்தானம்லாம் நல்லா இருக்குது, ஏன் பூர்வ புண்ணியம் கூட நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னா அவருக்கு பாக்கிய ஸ்தானம் வந்து கெட்டு போயிருக்கு. இந்த ரெண்டு பேர்கிட்டையும் வந்து நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா பாக்கிய ஸ்தானம் தான் சார் கெட்டு போயிருக்கு, அதுதான் உங்களுக்கு வந்து தடையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறோம். ஏன்னா அவங்க வந்து அந்த திருமணத்திற்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க, பேசி கடைசி நேரத்தில் வந்து அந்த திருமணம் வந்து நின்று போயிடுது. அது ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்படியே வந்து அது ட்ராப் ஆகி ட்ராப் ஆகி வந்து போயிட்டே இருக்குது. அதனால் என்ன அப்படின்னு வந்து கேட்டாங்க. நம்ம வந்து உடனே இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்கிறோம் அப்படின்னா பாக்கிய ஸ்தானம் தாங்க உங்களுக்கு வந்து வீக்காக இருக்குது, அதுதான் வந்து கஷ்டமாக ஒரு தடையை ஏற்படுத்துது அப்படிங்கிறத வந்து ஒரு நம்மளுடைய ஜோதிட டேமில் வந்து அந்த மாதிரி கொடுத்து சொல்லிடுறது. ஆனால் உண்மையிலே என்ன அப்படின்னா இங்கே பாக்கிய ஸ்தானம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து சும்மா சொல்கிறது வந்து ஜோதிட ரீதியாக நம்ம வந்து சொல்லும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து புரியாது. ஸோ அது என்னத்தை சொல்லுது அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு நம்ம தெளிவாக வந்து சொல்லும் போது தான் இங்கே தான் இது பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நல்லா வந்து புரிய வரும். இப்போ அந்த பையனை மட்டும் நம்ம தனியாக வந்து கூப்பிட்டு இதுதான்ப்பா பிரச்சனை, இதை வந்து சரி பண்ணிக்க அப்படிங்கிறத வந்து சொல்லணும். என்ன சொன்னோம், என்ன வந்து அங்கே பிரச்சனை அப்படின்னா தந்தையார் ஸ்தானம் வந்து ரொம்ப வந்து பிரச்சனையாக இருக்குது. அதாவது தந்தை அப்படின்னு காட்டக்கூடிய இடம் வந்து 9வது வீடு. இந்த 9வது வீடு ஸ்தானம் பிரச்சனையை வந்து கொடுக்குது. இந்த தந்தையாக இருக்கிறவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறதும் அந்த 9வது ஸ்தானம் தான். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து சொல்லும் போது வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே டேர்ம்ஸ் வேர்டை மட்டும் சொல்லி சொல்லி அப்படியே அனுப்பி விட்டுறது. பாக்கிய ஸ்தானம் பிரச்சனைங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லிடுது. உண்மையிலே என்ன அப்படின்னா அந்த பையன்கிட்ட நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, உங்கள் அப்பா தான்ப்பா உங்கள் செஞ்ச தீவினை அப்படின்னு சொல்லணும். இப்படி நம்ம ஓப்பனாக சொல்லிவிட்டோம் அப்படின்னா அவருக்கு சாப்பாடு அப்படிங்கிறது கொடுக்க மாட்டாங்க. அவரை போய் சண்டை போட போயிடுவான் அந்த பையன். அதனால் நம்ம சூட்சமாக வந்து சொல்கிறோம். உண்மையிலே அவர் அப்பா வந்து அந்த பிரச்சனையை வந்து செஞ்சுருக்கார். ஏன்னா நிறைய அப்பாக்கள் நல்லது செய்யலாம். ஆனால் அவர் என்ன செஞ்சுருக்கார் அப்படின்னா ஊரில் உள்ள இல்லாத வேலையை பூரா பண்ணுறது, ஊரில் உள்ள இல்லாத கிறித்துவத்தை பூரா பண்ணுறது, ஒரு எது போனாலும் அங்கே ஒரு வில்லங்கத்தை வந்து பண்ணி விட்றது. அப்படி வில்லங்கத்தை பண்ணும்போது என்ன ஆகிட்டு அப்படின்னா அவர் வந்து நல்லா வாழ்ந்துட்டார், நல்லா வந்து வீடு காரு இப்போ சொத்து கித்து அதோட நல்லா வாழ்ந்துட்டார். ஆனால் இந்த பையனுக்கு எப்போ அது வேலை செய்யுதுன்னா ஒரு வாழ்க்கை தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் இவர் செஞ்ச எல்லா விஷயங்களும் அங்கே வந்து பிரதிபலிக்குது. அதனால் எல்லாமே ட்ராப் ஆகி போயிட்டே இருக்குது. அதுதான் வந்து உண்மையாக வந்து இருக்குது. இதை தான் நம்ம வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருக்கும் எல்லா ஜோதிடர்களுக்கும் எல்லாமே தெரியும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாக்கிய ஸ்தானம் தான்ப்பா கொஞ்சம் தடைப்படுது, அதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு காரியம் வந்து நீங்கள் வந்து திருமணம் அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு தொழிலை தொடங்குற நேரத்தில் ஒரு ட்ராப் ஆகி போகுது, 99% வந்துடுது, 1% போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா உங்களுடைய பாக்கிய ஸ்தானம் கெட்டு விட்டது அப்படிங்கிறது தான் வந்து முதல்ல வந்து எடுத்துக்கணும். ஏன்னா திரிகோணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திரிகோணம் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த 1, 5, 9 இந்த 9வது ஸ்தானம் தான் மிக மிக பெரிய ஒரு பாக்கியஸ்தானமாக வந்திருக்கும். அதாவது அந்த ஸ்தானம் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்தானமாக வந்து எடுத்துக்கணும். இந்த 3 இடமும் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த 3 இடமே வந்து லட்சுமி ஸ்தானம். இந்த 3லேயும் இந்த 9ஆம் இடம் மட்டும் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிம்பாங்க. கேந்திரத்தில் பார்த்தீங்கன்னா 1, 4, 7, 10 அப்படின்னு சொல்கிறது. அதில் வந்து இந்த கேந்திரத்தில் 10ஆம் இடம் ரொம்ப வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறது ஒரு வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து திருகோணத்தில் இந்த 9ஆம் ஸ்தானம் ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். இந்த இடம் வந்து கெட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஒருத்தரோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதாவது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையும் போராட்டம் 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 அப்படிங்கிற மாதிரி உங்கள் லைஃப் வந்து இருக்கும். இது பலர் வந்து இன்றைக்கி எல்லாம் போராட்டமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னா வந்து யோக தசை வந்தாலும் சரி, கெட்ட தசை வந்தாலும் சரி, எல்லாருக்குமே நிறைய பிரச்சனை இருக்குது. காரணம் என்னென்னா மனுஷனுக்கு வந்து பேராசை ரொம்ப உச்சத்தில் இருக்கிறான். எல்லாமே வாங்கணும், ஊர் அடித்து உலையில போடணும், இருக்கிற இடம் பூரா ஏன் பேரில் இருக்கணும், நான் பார்க்குற கண்ணுக்கு எங்கெங்கெல்லாம் பார்க்குறேனோ அது எல்லாத்தையுமே எனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனிதன் வந்து நினப்பில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு யோகா செய்கிற தசா கூட அவனுக்கு பிரச்சனையாக தான் தெரியும். எல்லா தசாவும் ஒரே தசா மாதிரி தான் இருக்கும். ஓரளவு தான் ஆசைப்படணும். ஓவராக ஆசைப்பட்டோம் அப்படின்னு வைங்களேன், அது பெரிய சிக்கலாக தான் போகும். அதை வந்து வெளியில் சொல்ல முடியாது, வீடியோவில் தான் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 9ஆம் ஸ்தானம் அவ்வளோ அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்தானமாக தான் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும். இது 9ஆம் ஸ்தானத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு பார்த்தோன்னா பாக்கியஸ்தானங்க, தந்தையோடைய காட்டுற இடம், ஆன்மீகத்தை காட்டுற இடம் அப்படிங்கிறதோடு நிப்பாட்டிடக்கூடாது. அதுக்குள்ளே ஆராய ஆராய நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து அது புலப்பட வந்து ஆரம்பிக்கும். அப்போ தான் பிரச்சனையோட வீரியம் என்ன அப்படிங்கிறது தெரியும். தந்தை என்ன செஞ்சார், ஏன்னா நீங்கள் இந்த உலகுக்கு வர்றதுக்கு அவர் தான் மிக முக்கியமான ஒரு ஆள். அப்போ அந்த ஆள் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கணும். ஏன்னா பலருடைய தந்தைகள் வந்து ஒழுங்காகவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நீ தந்தை வந்து இன்றைக்கி வந்து உழைச்சி ரொம்ப வந்து பிள்ளைகள வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற தந்தைகள் நிறையா பேர் இருக்காங்க. அதை நான் வந்து விட்டுருவோம். ஆனால் ஒரு சில தந்தைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏதாவது ஏழரையை இழுத்துக்கிட்டே இருக்கிறது, பிறந்தத்துலேருந்து ஏழரையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, ஏதாவது ஒரு வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, அடுத்தவன் குடியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த பாக்கிய ஸ்தானம் வந்து கெட்டு போயிருங்க. அப்படி கெடும்போது அவங்களுடைய வாரிசுகள் அப்படியே பிரச்சனைகளை வந்து சிக்கிக்கிடுவாங்க. நீங்கள் இன்றைக்கி வந்து பெரிய பெரிய வாழ்ந்த வீடுகள் எல்லாம் வந்து நல்லா வந்து உற்று நோக்குனீங்கன்னு வைங்களேன், அந்த உற்று நோக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து புலப்படுங்க.
என்ன அப்படின்னா, அவங்க ஆடிய ஆட்டம் அவர்களுடைய பிள்ளைகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அவர்களோட பிள்ளைகள் வந்து சரியாக இருக்க மாட்டாங்க. அவங்க பேர் சொல்கிற அளவுக்கெல்லாம் இவங்க வந்து இருக்க மாட்டாங்க. அது காரணம் என்னன்னா, அவங்க செய்த அந்த தீவினைகளோட விளைவு வந்து இவங்களை வந்து பாதிச்சிருது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ தான் இந்த திரிகோணத்தில் வந்து இந்த 9ஆம் இடம் ரொம்ப முக்கியம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்தில் மறைமுகமாக சொல்லிட்டான். அப்போ என்னன்னா, உன் தந்தை வந்து ஒழுங்காக இருக்கணும், அவன் தந்தையாக இருக்கிறவன் வந்து நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டான். அப்போது தான் 9ஆம் இடம் சுபத்தன்மையோட வந்து வெளிப்படுத்தும். அந்த சுபத்தன்மையோட வெளிப்படுத்தும் போது தான் அவனுக்கு மதிப்பு, மரியாதை, ஊரில் பேர், ஆன்மீக வழியில் முன்னேற்றங்கள், உயர்கல்வியில் சாதிக்கிறது, வெளிநாடுகளில் போய் வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவனுக்கு சாதகமாக வந்து அமையும். இல்லைன்னா அது பிரச்சனையாக தான் வந்து முடியும். நல்லா இருக்கிற அப்போ வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல லெவலில் வந்து மேலே வந்து போயிருப்பாங்க. அதாவது ஒன்றுமே இருக்காது, ஊரில் ஒன்றுமே சொத்து பத்து எதுவுமே இருந்திருக்காது. அந்த பையனை மட்டும் நல்லா படித்து நல்லா பண்ணுறதுக்கு அவர் அப்பா ரொம்ப தினமும் கஷ்டப்பட்டு அவரை வந்து படிக்க வச்சுருப்பார். யார் ஊர் வம்பு சண்டைக்கும் போயிருக்க மாட்டார், எந்த ஒரு தொந்தரவும் வந்து செஞ்சிருக்க மாட்டார். அந்த புள்ள பார்த்தீங்கன்னா கொடி கட்டி வாழும். ஆனால் இந்த ஊரில் உள்ள எல்லா வம்பையும் செஞ்சுக்கிட்டு சொத்து கித்தெல்லாம் பிடிச்சி ஆட்டையை போட்டு எல்லா விஷயங்களும் பண்ணுறவங்களோட பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காகவே இருப்பது இல்லை, அவர்கள் நல்லாவே வந்து வாழ்கிறது கிடையாது அப்படிங்கிறது தாங்க ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இதை எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். இனிமேனாலும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த விஷயத்தை வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த 9ஆம் இடத்தை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கடுமையான பித்ரு தோஷத்துக்கும் வந்து சொல்லி வச்சுருக்கான். இந்த இடத்துல ஒரு ராகு உக்காந்துட்டுன்னு வைங்களேன், 9வது இடத்துல ராகுவோ கேதுவோ அந்த இடத்துல உக்காந்துட்டுன்னு வைங்களேன், பெரிய சிக்கல் அப்படிங்கிறது அவங்க சந்திக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. மற்ற எந்த கிரகங்கள் நல்லா இருந்தாலும் சரி, அந்த நல்ல நல்ல கிரகங்கள்லாம் நல்லா தசையை கொடுத்தாலும் கூட சரி, இந்த 9ல் ராகுவோ கேதுவோ உட்காரும் போது அவர் கடுமையான பித்ரு தோஷத்துக்கு ஆளாகுவார். அதனால அவர் வந்து வாழ்க்கை சீரழிய போகிறது அப்படிங்கிறது தான் வந்து உண்மையாக இருக்கும். இப்போ எனக்கு ராகு 9ல் இருக்குது, எனக்கு பிரச்சனையாக தான் இருக்குது சார், இருக்குமா சார் அப்படின்னு ஜாதகத்தை உடனே தூக்கிட்டு பார்க்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன்னா அதுக்கும் விதிவிலக்கு அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்குது. சுய ஜாதகத்தை பார்க்கும் போது தான் அதோட விஷயங்கள் பல விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். அப்படிங்கிறதுனால நான் ஒரு பொதுவான பலனாக தான் வந்து சொல்கிறேன். இதே நேரத்தில் 9ஆம் இடத்துல சனி இருக்குது அப்படின்னு வச்சுக்குவேன். அதுவும் சனி ஒரு பெரிய பாப கிரகம், அவர் வந்து ரொம்ப பிரச்சனையை கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி நீங்களும் எடுத்துக்க வேண்டியதில்லை. அங்கே இருந்து ரொம்ப கெட்டு போகிற நிலைமையில் இருக்கிறது, இல்லை அது வாங்கின நட்சத்திரம், இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா தந்தையே எடுத்துரும். இன்றைக்கி வந்து தந்தை இருந்து வளர்க்குற பிள்ளைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வளரும். ஏன்னா தந்தை வந்து அந்த அளவுக்கு வந்து அறிவை வந்து புகுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அன்பை புகுத்துறது அம்மா, அறிவை புகுத்துறது தந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் போது அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் தந்தை இருந்தார் அப்படின்னா இப்போ ஜோதிட வழியாக அந்த இடம் நல்லா இருக்கும் போது அவர் வந்து எல்லா அறிவையும் தான் கற்ற அனுபவ பாடங்கள் பூரா எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட குழந்தைக்கு அவரால் கடத்த முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது அடி வாங்கும். இப்போ 9ல் சனி இருக்குது அப்படின்னு வைங்களேன், அப்பாவை இளம் வயசுலேயே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 9ஆம் இடத்துல சூரியனே இருக்குன்னு வச்சுக்கோம். இப்போ தந்தையை காட்டக்கூடிய ஒரு கிரகம் சூரியன். அதே சூரியன் 9ஆம் இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுத்துரும். தந்தையை வந்து எடுக்கிறதுக்குள்ள வழிகளை வந்து அது செஞ்சிடும். தந்தை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கெடுவதற்கான வாய்ப்பு வந்து நிறையாவே வந்து இருக்கும். இன்னமும் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா இப்போ 9ஆம் இடத்துல ராகு இருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த ராகு என்ன பண்ணும் அப்படின்னா தந்தையை கெடுக்காமல் இருக்குது அப்படின்னு நம்ம இருக்க ஒரு ஜாதகத்தில் தந்தையை கெடுக்கலை, அவர் தந்தை உயிரோடு இருக்கார், பெரும்பாலும் வந்து உயிரோடு இருப்பாங்க. ஆனால் தந்தையால் எந்த ஒரு பிரயோஜனமும் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. அதுதான் உண்மை. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா தந்தையால் ஒன்றும் இருக்காது. இது அடுத்த பிரச்சனை என்ன கொடுக்கும் அப்படின்னா தந்தை வழி சொந்தங்கள் அனைத்தும் வந்து உங்களுக்கு எதிராக வந்து குழி பறிப்பான். சார் இன்றைக்கி எல்லாருமே குழி பறிக்கிறாங்க சார், நம்மளோட அண்ணன் தம்பி எல்லாருமே குழி பறிக்கிறானே, குழி பறிக்கிறான் எல்லாருக்குமே. நீங்கள் ராகு இருக்கிறதுனால சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. மேக்சிமம் இப்படி இன்னைக்கு இப்படி மாறி இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 9ல் ராகு இருக்கிறவங்களுக்கு தந்தை வழி சொந்தங்கள் என்றைக்குமே ஆகாது. உங்கள்கிட்ட நல்லவன் மாதிரி பேசுவான். உங்கள் தந்தை வழி சொந்தங்களில் உள்ளவங்க ரொம்ப நல்லவன் மாதிரி உங்களுக்கு தான் எல்லாத்தையும் செய்ய போகிறேன், உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வந்து பேசுவாங்க. ஆனால் இது எல்லாமே உங்களை குழி பறித்து உங்களை புதைக்கிறதுக்கு தான் இந்த ஆட்கள் வந்து செய்வாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது 9ல் ராகுவோ கேதுவோ இல்லை கெடுதல் கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த கருத்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடைபெறும். இந்த பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இப்படி தான் அவங்க இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுங்கன்னா அவங்கள விட்டு ஒதுங்கி இருக்கிறது தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமாக வந்து இருக்கும். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும் கிடையாது. இப்போ 9ஆம் இடத்துல ஒரு கெடுதல் கிரகம் இருக்குன்னு வச்சுக்குவோம். இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை வந்து ரொம்ப கெடுதே வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் திருமணம் வந்து செய்ய போகிறீங்கன்னு வைங்க. திருமணம் ஏதோ ஒரு முயற்சியில் நடந்துட்டு திருமணம் முடிஞ்சிட்டு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஓரளவு ஜாதகத்தோட தன்மை வந்து மாறுங்க. ஏன்னா அங்கே வர்றவங்களோட ஜாதகமும் உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பலனை கொடுக்கறதுனால குடும்பத்தோட நிலைமை அப்படிங்கிறது வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். இந்த 9ல் வந்து பாவக்கிரகங்கள் இருந்தது அப்படின்னா வர்றவங்க மெஜாரிட்டி வந்து பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா 7க்கு 9ங்கிறது அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல சனி இருக்குன்னு வச்சுக்குவோம். 9ல் உங்களுடைய ஒய்ஃபாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க தான் டாமினேட் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு அடி உழுவுறதெல்லாம் வந்து இந்த ஸ்தானத்தினால தான். ஏன் அப்படின்னா ரொம்ப தைரியமாக என்ன பண்ணுவாங்கன்னா போட்டு அடிச்சு போட்டுருவாங்க. எது பண்ணாலும் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து அடி வந்து கொடுக்கறக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா 9ஆம் இடத்துல பாவகிரகம் இருந்ததுன்னா உடனே ஜாதகர் வந்தாருன்னா, ஜென்ஸாக வந்தார் அப்படின்னா உடனே என்ன சொல்லுங்க அப்படின்னா, உங்களுடைய ஹஸ்பண்டு வந்து, அதாவது உங்களுடைய ஒய்ஃபும் உங்களை வந்து நல்லா அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி சார் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வீரியத்தன்மை வந்து உங்கள் ஜாதகத்தால் அவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்ப சுத்தமாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் மிக மிக அற்புத பலன்களை வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துரும். இந்த 9வது வீட்டு அதிபதி எங்கே இருந்தாலும் சரி, அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பலன்களை வந்து நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ லக்கணத்தில் இருந்தாருன்னா லக்கணத்துக்கு வந்து இருந்தும் போது அவருக்கு எல்லா விஷயங்களுமே நடந்துடும். அவர் வீட்டில் வந்து உட்காந்துக்கலாம், எல்லாமே அவருக்கு வந்து கிடச்சிரும். அதேமாரி 9வது வீட்டு அதிபதி 2ஆம் இடத்துல அமர்றாரு அப்படின்னு வைங்க, 2ஆம் இடத்துல அந்த குடும்பமே சேர்ந்து அவங்களுக்காக வேண்டி உழைச்சிட்டு கிடக்கும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்காண்டி உழைக்கிற ஒரு நிலைமை அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் அமரும் போது அந்த 9வது வீட்டு அதிபதி அமரும் போது அந்த வீட்டோட தன்மையை வந்து தீய பலங்களாக இருந்தால் குறைச்சிரும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அந்த ஸ்தானத்தோட அதிபதிக்கு பவர் உண்டு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தீய பலன்களாக இருந்தால் அதை குறைச்சி அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்குள்ள ஒரு அதிபதி அப்படிங்கிறது வந்து 9வது வீட்டு அதிபதியால் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்குது. இந்த 9ஆம் இடத்துல சுபர் இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை இல்லை, எல்லாமே வந்து நல்லா தான் நடக்கும். நீங்கள் உயர்கல்வியை வந்து படிச்சிருவீங்க, ஒரு நல்ல வேலைக்கு போயிடுவீங்க, உங்களுடைய எல்லா வசதி வாய்ப்புகளையுமே வந்து நீங்கள் அனுபவிக்கிறதுக்குள்ள ஒரு ஆட்களாக வந்து மாறிடுவீங்க. இதே தீய கிரகங்கள் அங்கே இருக்குது, இல்லை வக்ரம் பெற்ற கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து அறிஞ்சிக்கணும். அதே நேரத்தில் உங்களுடைய தந்தையாரும் வந்து கெடுத்து விட்டுரும். இப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து உங்கள் தந்தையாருக்காண்டியும் உழைக்கிறதா இருக்கும். அதாவது ஒரு ஜெனரேஷனுக்கே நீங்கள் உழைக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து நீங்கள் ஒரு நல்ல லெவலில் வரீங்கன்னா உங்களுடைய வசதி வாய்ப்பை மட்டும்தான் நீங்கள் வந்து பெருக்கி கொண்டுட்டு வர முடியும்.
நீங்கள் உங்கள் அப்பா சுற்றுற வாழலைன்னு வைங்க, அவர் ஒன்றுமே இல்லாமல் இருக்கார். அப்போ என்னன்னா அவரோட பெரிய கேப்பு வந்து விழுந்திருக்கும். அந்த கேப்பையும் நீங்கள் ஃபுல் பண்ணி உங்களுக்கும் நீங்கள் வந்து ஃபுல் பண்ணி உங்களுடைய வாரிசுகளுக்கும் ஃபுல் பண்ணும் போது பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே பெரிய சிக்கலாக மாறுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். இன்றைக்கி நேரத்தில் வந்து ஒருத்தன் வாழ்கிறதே பெரும் கஷ்டமாக இருக்குது, அவரோட தந்தைக்காண்டியும் வாழ வேண்டியதாக இருக்குது. இது வந்து சில கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர் தந்தை சும்மா ஒரு இடத்துல ஒரு கொட்டாவை போட்டு உட்காந்துருந்துருப்பார், வீடே இல்லாமல் மரத்துக்கு கீழே உட்காந்துருப்பார். அப்போ என்னென்னா உங்கள் ஊரில் போய் ஒரு நல்ல ஒரு மதிப்போடு வாழணும், அந்த ஊர்லேயும் அவருக்கு ஒரு பெரிய இடத்த ஒரு வீடை கட்டணும் அப்படிங்கும்போது அந்த வீடெல்லாம் கட்டுறதுக்கு நீங்கள் ஒரு 50 லட்ச ரூபா ஆகி போயிடும். நீங்கள் சம்பாதிக்கிற முக்கால்வாசி பணத்தை அங்கேயே போடுற மாதிரி ஆயிரும். அப்புறம் உங்களோட வாரிசுகளை படிக்க வைக்கணும், நீங்கள் இருக்கிற டவுனில் ஒரு வீடை கட்டணும். இது எல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஜெனரேஷன் எல்லாம் ஃபில் பண்ணி வர்றது பெரிய கஷ்டமாகவே உங்களுக்கு போயிடும். உங்களுடைய அனுபவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லாவே தெரியும். ஒன்பதாவது வீட்டில் பாவகிரகங்கள் இருக்கும் போது நம்ம தந்தையால் எந்த இதுவும் பிரயோஜனம் கிடையாது, நம்ம தந்தைக்கும் நம்ம செய்ய வேண்டியதாக போச்சு, அதையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்மளை பார்க்குறதுக்குள்ளே கிட்டத்தட்ட 45 வயசாகி போயிட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பிள்ளையும் வந்து பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டமாகவே உங்களுடைய வாழ்க்கை வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதுதான் வந்து இந்த ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய ஒரு ரகசியமான ஒரு தகவலாக வந்து இருக்குது. இதை எப்படி நீங்கள் சரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துக்கும் நிறைய ஆன்மீக வழியில் தான் நீங்கள் வந்து போய் இதை சரி பண்ண முடியும். நிறைய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகணும், அதுக்கு பிறகு தான் வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். பெரும்பாலும் ஒன்பதாம் இடம் மதம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அவர் நல்லா ஆன்மீகவாதியாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்த வந்து சரி பண்ணணும், ஒரு தவறை வந்து சரி பண்ணுறதுக்கு அவர்களே வந்து முனைவார்கள். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்களே எல்லா கோயிலுக்காக போய் எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு ஒரு நல்ல நிலைக்கு வர்றது வந்து பல ஜாதகத்தில் நம்ம அனுபவமாக வந்து பார்த்துருக்கோம். அப்போ என்னென்னா நீங்கள் தான் போய் எல்லா ஸ்தலங்களுக்கும் போய் போய் நீங்கள் வந்து இது எல்லாத்தையும் சரி பண்ண பிறகு தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து உருவாகும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரையும் முதல் வீடு லக்னாதிபதி உங்கள் உடல்நிலை எல்லாத்தையும் பார்த்தாலும் அது நன்றாக இருந்தாலும் அதுக்கு அடுத்தது பூர்வ புண்ணியாதிபதி பார்த்துருக்கோம். பூர்வ புண்ணியாதிபதி உங்களுக்கு கொடுக்குற குடிப்பினை எல்லாம் இருந்தாலும் இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறத சரி பண்ணால் மட்டும்தான் எல்லா நிலையிலையும் நீங்கள் வந்து நல்லா வாழலாம். ஏன்னா பிறர் வந்து உங்களை மதிக்கணும், பிறர் நல்லா போற்றணும், பிறர் வந்து உங்களுக்கு உதவி பண்ணணும், நிறையா விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கன்னா, இன்றைக்கி வாய்ப்பு தான் கிடைக்கணும். இன்றைக்கி ஒருத்தருக்கு வந்து இன்றைக்கி வந்து ஸ்டூடெண்ட்டு வந்து படிக்கிறாங்க, உங்கள் பசங்க படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி வந்து எல்லாருமே படிக்கிறாங்க. எல்லாருமே படித்தாலும் ஒரு பெரிய ஒரு நிலைக்கு போகும்போது அங்கே வந்து என்ன நடக்குதுன்னா பெரிய போட்டி நடக்குது.
அந்த போட்டியில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த பாக்கிய ஸ்தானம் நல்லா இருக்கணும். அப்போது தான் வந்து உங்களுக்கு சரி, உங்கள் வாரிசுகளுக்கும் சரி, அந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு இந்த பாக்கிய ஸ்தானம் துணை புரியும். அப்படி இல்லைன்னா சராசரியான ஒரு மனிதனாக வந்து மாறிடுவாங்க. ஸோ அதுக்காண்டி தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 9ஆம் இடத்தை வந்து எந்த அளவுக்கு தூய்மைப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நீங்களாகவே, ஏன்னா எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரி, அவர் நினைக்கும் போது சரி நான் வந்து தவறை வந்து புரிஞ்சுக்கிட்டேன், எங்கள் அப்பா வந்து தவறு பண்ணியிருக்காரு, நான் அதை வந்து ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக கடவுள் ஒரு ஸ்டெப்பு உங்கள் முன்னாடி வருவார். அதான் பிரபஞ்சத்தோட விதி. இந்த கடவுள் உங்களை ஒரு ஸ்டெப்பு உங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து வாழ முடியும். இந்த பாக்கிய ஸ்தானத்தை பற்றி நான் கொஞ்சம்தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த வீட்டை பற்றி நம்ம சொல்லும் போது நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது அதுக்குள்ளே. ஏன்னா அவங்க இந்த கிரகம் எப்படி பாதிக்குது, இல்லை எந்த மாதிரியான கிரகத்தோட பார்வை அங்கே படுது, எந்த நட்சத்திரத்தில் போகுது, என்ன லக்கணம், எந்த வீடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம வந்து முடிவு பண்ணணும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து நல்லா பாருங்கள். பாரும்போது இதுதான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு தோன்றும். அப்படி தோன்றுனுச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்குள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பின்பற்றுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து உருவாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.